வணக்கம் நண்பர்களே. கடந்த 2 நாட்களாக தன் மேலதிகாரியின் கட்டளைக்கு இணங்க ஊர் ஊராக சென்று மார்க்கெட்டிங் முடித்து அன்றுதான் ஊடு திரும்பி இருந்தான் கதிரேசன். வீட்டினுள் பிரவேசித்து டை என்ற பெயரில் கழுத்தில் சுற்றியிருந்த பாம்பை சுழட்டி கழட்டி வீசிவிட்டு தொப்பென்று சோஃபாவில் அமர்ந்தான். விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடா ஒரு கப் காஃபி கொடு. தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லைப்புறத்தில் உட்கார்ந்திருக்காரு? நீங்களே கேளுங்க அந்த கன்றாவிய. காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எழுந்திருச்சு உள்ள வாங்க. தந்தையின் கையை மெதுவாக பிடித்து அழைத்து வந்து சோஃபாவில் அமர்த்தினான். ஏன்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க? அவர் சொல்ல தயங்கினார். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கப்பா. அவர் சொல்ல மாட்டார், நானே சொல்கிறேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த 10,000 ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாரு. கேட்டா எங்கே வச்சு தொலைச்சேன்னு தெரியலம்மான்னு சொல்கிறாரு. அவர் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தாலும் 10,000 ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாமையும் ஒருத்தர் இருப்பாங்க. இவர் பேங்க்ல வேற கேஷியராக இருந்தார். எப்படித்தான் இத்தனை காலம் கேஷியராக வேலை பார்த்தாருன்னே தெரியல. விமலா, நீ கொஞ்சம் பேசாமல் இரு, நான் தான் விசாரிச்சிட்டு இருக்கேன்ல. எங்கே வச்சப்பா தொலைச்சிய? தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்ப்பா எனக்கும் புரியல. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்த்த வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் சேஷாஸ்திரியை நான் வழியில் பார்த்தேன். அவரும் இபி ஆஃபீஸுக்கு தான் போகிறேன்னு சொன்னதும் நானும் அவரும் பேசிக்கிட்டே நடந்து போனோம். அங்கே ஒரே கூட்டமாக இருந்துச்சு. கூட்டம் குறையணும்னு நானும் அவரும் ஒரு மரத்தடியில் நிழலில் உட்காந்தோம். தாகமாக இருக்குதுன்னு 2 பேரும் ஆளுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு நானே காசு கொடுக்கலான்னு திரும்பி பார்த்தா பேக்கை காணோம்ப்பா. கடைசியில் இளநீருக்கு போஸ்ட் மாஸ்டர் தான் காசு கொடுத்தாரு. அந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லைப்பா, அவன் எனக்கு முன்னாடி தான் கடை போட்டிருந்தான். எனக்கு பின்னால் இருந்து தான் யாரோ தெரியாமல் எடுத்திருக்காங்க. விமலா குறுக்கிட்டாள். பணப்பையை யாராச்சும் பின்னால் வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமாக இருக்குது. சொந்தமாக சம்பாத்தியம் இருந்தால் தானே காசோட அருமை தெரியும். என்னோட புருஷன் சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கணும்னு விதி. இந்த ஒரு தடவை தானம்மா இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்டு ஆனதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் தான் கஷ்டப்பட்டு வர்றேன். அப்பெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக தானே இருந்தேன். ஒரு தடவை தொலைச்சாலும் மொத்தமாக 10,000 ரூபாய். சர்வ ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அங்கே என்னோட வேலை பார்த்தவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு நிற்கக்கூடாது என்று பொரிந்து தள்ளினாள் விமலா. விமலா, கொஞ்சம் மரியாதையை கொடுத்து பேசு.
என்ன இருந்தாலும் அவர் என்னோட அப்பா. ஆமாம், நீங்கள் தான் மெச்சிக்கணும். சும்மா தானே வீட்டில் இருக்காரு. காலையிலையும் சாயந்தரமும் குழந்தைங்கள ஸ்கூலில் கொண்டு விட சொன்னால் வயசான காலத்தில் என்னால் முடியலன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜகா வாங்கிக்கிறது. உருப்படியாக பண்ணிக்கிட்டு இருந்தது ரேஷனில் பொருள் வாங்குறதும் கரண்ட் பில்லு ஸ்கூல் ஃபீஸு கட்டுறதும் தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலேருந்தும் ஜகா வாங்கிக்கலாம்ல, கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலன்னா நானே நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய் ஆமாம், நானும் நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு வந்துடலாம். இங்கே இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டு அந்த கோவில் இந்த கோவில்னு சுற்றிக்கிட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போடத்தான் நான் இருக்கேன்ல. ஏய், இப்போ என்ன பண்ணுங்கிற? எரிச்சலுடனே கேட்டான் கதிரேசன். என் மேலே ஏன் எடிஞ்சு விழுறீங்க? கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் போயிட்டு விடுங்க, அப்போ தான் நம்ம வீட்டோட அருமை தெரியும். என்ன மாப்பிள்ள, ஏதோ சூடான விவாதம் போல தெரியுது. சிவபூஜையில் கடலில் நுழைஞ்சிட்டோ? கேட்டபடியே வீட்டினுள் நுழைந்தார் விமலாவின் தந்தை சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயிலில் ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கு மிஞ்சி போனால் 40-50 ரூபா தான் கேட்பான். நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானம்மா. சரி சரி, இந்த பையில் பழங்களும் சிப்ஸும் இருக்குது, குழந்தைங்க வந்தால் கொடு. முதல்ல இதை போய் உள்ளே வச்சுட்டு வா. பையை கிச்சனில் வைத்துவிட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸை எடுத்து வந்தாள் விமலா. அப்பா இந்தாங்க, ஜில்லுன்னு குடிங்க. அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வாம்மா. ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா? இரண்டு உள்ளங்களையும் ஒன்றோடு ஒன்று நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் 5 விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சு பதிந்தார் போல பதிந்தன. விம்பி அழுது கொண்டே அப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனுடன் அதிர்ச்சியுடன் சிவராமனை பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். பொறுங்க மாப்பிள்ள, நான் பேசி முடிச்சிடுறேன். பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் எந்த காலத்துலேயும் எந்த நேரத்துலையும் தன்னை பெற்றவங்களை விட்டு கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான், அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டி குழந்தைங்களுக்கு. நீங்களோ சம்பத்தியமோ அவளை பிடிச்சி புருஷன் வீட்டில் எல்லாருமே சேர்ந்து என்ன கொடுமை பண்ணுறாங்கன்னு சொல்லி அவள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் நானே ரெண்டு சாத்து சாத்துனா எவன் கேட்க போகிறான்? நான் வர்றேன் மாப்பிள்ள, வர்றேன் சம்மந்தி. காத்தாட நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா, இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா. நீ நல்ல மனசோடு இருக்கும்போது என்னை கூப்பிடுமா, அப்பா வந்து சாப்பிட்டு போகிறேன். கம்பீரமாக நடந்து செல்லும் தன் சம்மந்தியை வாஞ்சியுடன் பார்த்தார் ராமநாதன். ஸோ இந்த பதிவிலிருந்து நல்லாவே தெரியுது, ஒவ்வொரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து ஒருத்தங்களோட நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. தன்னோட பொண்ணோட நிலைமையை வந்து பார்க்கும்போது தன்னோட பொண்ணு மாமியார் மாதிரி சம்மந்தியை அவ்வளோ கொடுமைப்படுத்திகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே யாருக்கு தான் கோபம் வராது. அதனால தான் பலர். இந்த பதிவை பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு லைக்கை போட்டு விட்டுருங்க, கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.